வணக்கம். தகவல் செயலாக்கம் பயிற்சி 7.4ல இருக்க நாலாவது சம்ம பார்ப்போம். நாலாவது சம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, படத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் மளிகை பொருட்களை கையில் வைத்திருக்கும் ரூபாய் 1000த்திற்குள் வாங்க விரும்புகிறீர்கள். மேலும் உங்களிடம் 7 கிலோ எடையை சுமக்கும் கைப்பை 7 கிலோ எடையை சுமக்கும் கைப்பை உள்ளது எனில் 1 கிலோ பொருளுக்கான அதிகபட்ச விலையின் அடிப்படையில் பொருட்களை அட்டவணைப்படுத்தி 7 கிலோவிற்கு மிகாமல் நீங்கள் கையில் வைத்திருக்கும் பணத்திற்கு அதிகபட்சமாக செலவிடும் தொகை எவ்வளவுன்னு கேக்குறாங்க. அப்ப இங்க ஒரு 5 பொருட்கள் கொடுத்திருக்காங்க. 5 பொருட்களுக்கும் ஒரு ஒரு கிலோல என்ன விலைன்றது கீழே கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம வச்சிருக்க கைப்பையில 7 கிலோ தான் வாங்க முடியும். அவங்க எத்தனை கிலோ கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். கடையில் வாங்க வேண்டிய பொருட்களின் தேவை பட்டியல். தேவை எவ்வளவு இருக்குன்னா 2 + 2 + 1 + 1 + 2 கூட்டும்போது 4 5 6 7 8 8 கிலோ வரும். ஆனா நம்ம வச்சிருக்க கைப்பையில 7 கிலோ தான் வைக்க முடியும். அப்ப இதுல இருந்து 7 கிலோ தான் நம்மளால வாங்க முடியும். ஏதாவது ஒரு கிலோவை கம்மி பண்ணணும். அது எந்த கிலோன்னு பார்ப்போம். அதற்கு அடுத்து அவங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா, கையில் வைத்திருக்கும் பணத்திற்கு அதிகபட்சமாக செலவிடும் தொகை. அதாவது கையில வச்சிருக்க அந்த 1000 ரூபாய்க்கு நம்மளால எவ்வளவு, அது 1000 ரூபாய்க்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செலவு பண்ணணும். இப்ப அதிகபட்சமாக செலவிடும் தொகைன்னு கேட்டிருக்காங்க. இப்ப சிவப்பு மிளகாய்ன்றது தொகை அதிகமானது 145 ஒரு கிலோ. ஆனா இதுல விலை குறைவா இருக்கிறது 1 கிலோ துவரம் பருப்பு. இப்ப நம்ம துவரம் பருப்புல 2 கிலோ இருக்குல்ல, இத 1 கிலோவா மாத்திக்குவோம். துவரம் பருப்பு 1 கிலோவா மாத்தினா நமக்கு மொத்த எடை வந்து 7 கிலோவா மாறிடும். ஏன் துவரம் பருப்புல 1 கிலோன்னு எடுத்துக்கிறோம்னா, இவங்க சொல்லி இருக்கிறது அதிகபட்சமாக செலவிடும் தொகை தான் கேட்டிருக்காங்க. துவரம் பருப்போட விலை மிக குறைவு, அதனால மிக குறைவான பொருள்ல இருந்து 1 கிலோவை நான் எடுத்துடுறேன். இதுவே நம்ம சிவப்பு மிளகாயில இருந்து எடுத்தோம்னா மொத்த தொகை வந்து செலவிடும் தொகை குறைஞ்சிரும். இப்ப இங்க இருந்து 78 போகும்னா இதுல 145 போயிரும். அதனாலதான் அதிகபட்சமாக செலவிடும் தொகைன்னு கொடுத்திருக்கதால நான் துவரம்பருப்புல இருந்து எடுக்கிறேன் 1 கிலோவை. இதுவே அவங்க குறைந்தபட்சமாக செலவிடும் தொகைனா இதுல விலை அதிகமா இருக்கிறது என்ன, சிவப்பு மிளகாய். அப்ப இந்த சிவப்பு மிளகாயில இருந்து 1 கிலோவை எடுக்கலாம். பட் அவங்க கேட்டிருக்கிறது அதிகபட்சமாக செலவிடும் தொகை, அதனால விலை குறைவான பொருள்ல இருந்து 1 கிலோவை எடுத்துடுறோம். இப்ப இதற்கான அட்டவணையை தயார் செய்வோம். பொருட்கள் முதல்ல சிவப்பு மிளகாய். சிவப்பு மிளகாய் எவ்வளவு இருக்கு? 2 கிலோ. 2 கிலோ வாங்க போறோம். அப்ப 1 கிலோகிராமோட விலை எவ்வளவுன்னு கொடுத்திருக்காங்க அவங்க, 145. 145 ரூபாயை நம்ம மென்ஷன் பண்ண வேண்டாம், இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியாச்சு. அடுத்தது தேவையான பொருளின் எடை. நம்ம எவ்வளவு வாங்க போறோம்? 2. இப்ப அடுத்து எவ்வளவு எடையில வாங்குறோமோ அதோட விலையை கண்டுபிடிக்கணும். அப்ப தேவையான பொருளோட விலை 2 கிலோ சிவப்பு மிளகாய் வாங்க போறோம், 1 கிலோ 145. அப்ப 2 × 145 290 ரூபாய்.
அடுத்தது கொத்தமல்லி. கொத்தமல்லி எவ்வளவு? 1 கிலோ 130 ரூபாய். அப்போ 1 கிலோகிராமின் விலை 130. நம்ம எவ்வளவு வாங்க போறோம்? 2 கிலோ வாங்க போறோம். அப்ப தேவையான பொருளின் விலை அப்ப 2 இன்ட்டு 1 கிலோ 130. இதோட விடை 2 இன்ட்டு 130 260. அடுத்தது பூண்டு. பூண்டு 1 கிலோ 82 ரூபாய். 1 கிலோவோட விலை 82 ரூபாய். நம்ம வாங்க போறதும் 1 கிலோ தான். அப்போ 1 இன்ட்டு 82 82. அடுத்தது புளியோட விலை 1 கிலோவோட விலை 99 ரூபாய். நம்ம 1 கிலோ தான் வாங்க போறோம். அப்போ 1 இன்ட்டு 99 99 ரூபாய். அடுத்தது துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வந்து 2 கிலோ கொடுத்துருந்தாங்க. நம்ம 7 கிலோ எடைக்காக நம்ம 1 கிலோன்னு மாத்திக்கிட்டோம். 1 கிலோவோட விலை எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? 78. 1 கிலோ தான் வாங்க போறோம். அப்போ 1 இன்ட்டு 78 ஈக்குவல் டு 78. இப்ப இது அனைத்தையுமே கூட்டும் போது, எடை எல்லாத்தையும் கூட்டும் போது மொத்த எடை 7 கிடைக்கும். 7 கிலோ தான் நம்மளால பையில வைக்க முடியும். அடுத்தது மொத்த விலையை பார்ப்போம். அதிகபட்சமாக செலவிடும் தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்ப 290 பிளஸ் 260 பிளஸ் 82 பிளஸ் 99 பிளஸ் 78 கூட்டும் போது நமக்கு 809 கிடைக்கும். அப்ப அதிகபட்சமாக செலவிடும் தொகை ரூபாய் 809. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கணிதம் கற்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.